ஹலோ எவ்ரிபடி, ஹரிஸ் தகவல் தமிழுக்கு மறுபடியும் welcome. ஒரு படம் உலகத்துல இவ்வளவு பெரிய கிரேஸ உருவாக்கும்னு, அதுல வர கேரக்டர்ஸ் எல்லாம் கூட மக்களோட மனசுல அப்படியே உட்காந்துடும்னு யாராச்சும் நினைச்சு பார்த்திருப்போமா? ஆமா நண்பா, நான் பாகுபலி பத்தி தான் பேசுறேன். இந்த எபிக் கதை பிரபாஸ், ராணா டகுபதி, அனுஷ்கா ஷெட்டி, ரம்யா கிருஷ்ணன், தமன்னான்னு எல்லாரும் அவங்க லெகசிய திரும்பவும் வாழ்றதுக்காக ஒரு புது ஸ்டைல திரும்பி வந்திருக்கு. இந்த புது ரீமாஸ்டர்ட் வெர்ஷனான பாகுபலி த எபிக்ல தனியா புது பாட்டு எதுவும் இல்ல. ஆனா த பிகினிங்கும் த கன்க்ளூஷனும் சேர்ந்து ஒரு கம்ப்ளீட் சினிமா அனுபவமா இதுல கிடைக்குது. புதுசா நம்ம பார்க்காத ஷாட்ஸ், ரீமாஸ்டர்ட் விஷுவல்ஸ், அப்புறம் எம்எம் கீரவாணியோட மனச உலுக்குற பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு இது ஒரு பக்கா கூஸ்பம்ஸ் ட்ரிப். இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த வெர்ஷன் மொத்தம் 224 நிமிஷம் ஓடுது. அதாவது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நான் ஸ்டாப் மகிமத்தி மேஜிக். பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் பத்தி பேசணும்னா, படம் அக்டோபர் 31ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன உடனே பாகுபலி தி எபிக் பாக்ஸ் ஆஃபீஸ்ல புயலை கிளப்பி விட்டுருச்சு. முதல் வாரத்திலேயே இந்தியாவுல மட்டும் நெட் கலெக்ஷன் 34 கோடியும், கிராஸ் கலெக்ஷன் 41 கோடியும், உலகம் முழுக்க மொத்தம் 55 கோடியும் பிசினஸ் பண்ணிருக்கு. சரி, இந்த படத்தை பார்க்க நீங்களும் ரொம்ப எக்ஸைட் ஆகி, ஆனா தியேட்டர் போறதுக்கு பதிலா வீட்ல உட்காந்து ஓடிடில பார்க்கணும்னு நினைச்சா உங்க மனசுல ஒரு கேள்வி இருக்கும். இந்த படம் ஓடிடில எப்ப வரும்? இப்போதைக்கு பாகுபலி தி எபிக் ஓடிடில எப்ப ஸ்ட்ரீம் ஆகும்னு மேக்கர்ஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரல. ஆனா பாகுபலி த பிகினிங்கும் பாகுபலி த கன்க்ளூஷனும் Sony Liv பிளாட்ஃபார்ம்ல ஹிந்தில இருக்கு. அப்புறம் தமிழ், தெலுங்கு லாங்குவேஜ்ல ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கு. இதோட இந்த ரெண்டு பார்ட்டுமே நெட்ஃபிளிக்ஸ்ல கூட இருந்தது. ஆனா இப்போதைக்கு அங்க இருந்து அதை எடுத்துட்டாங்க. சோ Baahubali the Epic Netflix, Jio Hotstar இல்லனா Sony Liv, இதுல ஏதாச்சும் ஒரு பிளாட்ஃபார்ம்ல நமக்கு பார்க்க கிடைக்கும். ரிலீஸ் தேதியை பத்தி பேசணும்னா, இப்போ தியேட்டர்ல படம் நல்லா போறதால இவ்ளோ சீக்கிரம் மேக்கர்ஸ் ஓடிடில ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதனால இந்த படத்தை ஓடிடில பார்க்கணும்னா நாம குறைஞ்சது 4 வாரம் வெயிட் பண்ணணும். அதாவது இந்த மாசத்தோட எண்டுல நவம்பர் 28ஆம் தேதி பக்கத்துல பாகுபலி தி எபிக் ஓடிடில பார்க்க கிடைக்கும். சரி நண்பா, இப்போதைக்கு இந்த அப்டேட் தான். மேக்கர் சைட்ல இருந்து இந்த படத்தோட OTT தேதி, பிளாட்ஃபார்ம் பத்தி எந்த தகவல் கிடைச்சாலும் நாங்க உடனே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்போம். அதனால நீங்க தொடர்ந்து அப்டேட்டுகளை பார்க்க நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அவ்வளவுதான். சீக்கிரமே வேறொரு வீடியோல புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய், டேக் கேர்.